உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். பதினெட்டாம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை மாசி மாதம் ஆறாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, குறிப்பா யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் டு சப்ஸ்கிரைப், அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் சித்திர நட்சத்திரத்துல காலை ஆறு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் சுவாதி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சஷ்டி திதி இன்னைக்கு நாள் முழுதுமே இருக்கு. சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. பூரட்டாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை ஆறு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக முருகப்பெருமான். இன்னைக்கு கந்த சஷ்டி கவசம்ங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்கிறதும், முருகப்பெருமானோட ராஜ அலங்கார படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், முருகப்பெருமான் மயிலுடன் வீற்றிருக்கும் ஆலயங்கள்ல அவரை வேகமா மூன்று முறை வலம் வருவதும், சிகப்பு நிற பழங்கள் சிகப்பு நிற மலர்கள் சமர்ப்பணம் செய்வதும் இந்த சந்திராஷ்டமத்திற்கு மேலும் பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத சொல்ல முடியும். இப்படி சந்திரன் சித்திரை சுவாதிங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்கிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கிறேன். மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த பழம் அண்ணன் பழம் வாங்கியார சொன்னாரு, தம்பி பழம் வாங்கியார சொன்னாரு, ஏதாவது ஒன்றை வாங்கிட்டு தான் போகணும். அப்போ அன்புக்குரிய துணைக்காக ஒரு முழம் பூ, ஒரு ஸ்வீட்டு, ஒரு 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 கூட பழம், இதெல்லாம் வாங்கிட்டு போக வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இருக்கும். ஒருத்தரை சந்திக்க போகும்போதோ ஒரு முக்கியமான நபரை பார்க்க போகும்பொழுதோ நிச்சயமா வெறுங்கையோட நம்ம போகக்கூடாது, ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போய் கொடுக்கணுங்கிற எண்ணம் இன்னைக்கு மேஷராசி நேயர்கள் மனசுல இருக்கும். ஆகக்கூடிய இந்த பூ, பழம், ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸ் இதெல்லாம் காசு கொடுத்தா வந்துடும். ஆனா அன்பா வாங்கி கொடுக்கறதுன்னு இருக்கு பாருங்க, அந்த கொடுக்கறதுங்கிறது இன்னைக்கு மேஷராசி நேயர்களுக்கு பெரிய சந்தோஷம், கொடுத்து பார்த்து ஆனந்தப்பட வேண்டிய தருணம். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். கணவன் மனைவி இடையே உறவு அந்யூன்யம் அதிகரித்து காணப்படும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிரியினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறதுங்கிறது பஞ்சாயத்து. அப்ப பஞ்சாயத்து பால்டாயில் சாப்பிட்டாங்கிறது, ஆஹ் நாட்டாம தீர்ப்பை மாத்தி சொல்லுங்க அப்படிங்கிறது, பஞ்சாயத்து கொஞ்சம் எகென்ஸ்டா போக வேண்டிய தருணங்கள். அப்போ காது மூக்கு தொண்டை சார், இவங்ககிட்ட பேசி என்னால் எதையும் நிரூபிக்கவே முடியல, தலைவலி வந்தது தான் மிச்சம் அப்படின்னு இந்த ஒற்றை தலைவலி, சைனஸ், அலர்ஜி இது போன்ற பாதிப்புகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே கொஞ்சம் தண்ணி தருவீர்கள் இல்லை எனக்கு இல்லைங்க, நீங்கள் குடிக்க தண்ணி கேட்பீங்க அப்படிங்கிறத அந்த மாதிரி சொன்னேன் அப்படின்னா பார்த்துக்கோங்க. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒரு நம்பிக்கை, ஒரு கான்ஃபிடன்ஸ் பெரிய அளவுக்கு இருக்கும். ஆமாம் சார், ஆமாம் sir, self confidence sir, coincidence coincidence, அட என்ன கோஇன்சிடென்ஸ், நீங்களும் இப்படியா நானும் இப்படி, நீங்களும் இதுவா நானும் இது அப்படின்னு இந்த சேம் பிஞ்ச் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் இன்னைக்கு மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். பிள்ளைகள்கிட்ட கோபதாபங்கள் மாதிரியும், குழந்தைகள் விதத்துல நிறைய அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள், புத்திசாலித்தனம் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தரும். பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள் இருக்கும். புண்ணிய காரியங்கள், நண்பர்களுக்காக ஓடுறது, நண்பர்களுக்காக உதவி செய்கிறது, அதே மாதிரி திட்டமிடுதல் திட்டமிடுதல், இந்த டிக்கெட்டு, பிளானிங்கு, அகாமடேஷன், பெரிய அளவுக்கு ஃபுட்டு, டிராவல் மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம். இந்த ஸ்டேஷ்னரி, ப்ரொவிஷனரி, இந்த பில்லெல்லாம் எடுத்து ரெஃபரன்ஸ் பார்க்க வேண்டிய தருணங்கள். அதாங்க சரி பார்க்கிறது, சரி பார்க்கறது, ப்ரூஃப் பார்க்கறது, ப்ரூஃப் பார்க்கறது, வேலிடான ப்ரூஃப் பார்க்கறது அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஃபுட்டு தான், ட்ராவல் தான், பிளானிங் தான், வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணங்கள், காற்று சாமரம் வீச வேண்டிய அமைப்பு. அப்போ பெரிய அளவுக்கு காற்றே என் வாசல் வந்தாய் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். இந்த காற்று வாங்க போனேன்னு ஒரு கவிதை, ஏதோ ஒன்று வாங்க போயிட்டு மொத்தமா வேற ஏதோ வாங்கிட்டு வர வேண்டிய தருணம் அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். ஷாப்பிங்கு ஷாப்பிங்கு அதாங்க ப்ளசண்ட்டான ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். அப்போது food, travel, accommodation, reservation, tickets confirm ஆக வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தரும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், வாகனங்களில் எரிபொருள் நிரப்ப வேண்டிய தருணங்கள், ஃபியூவல், இந்த பாட்டில் பாட்டில் ஐயோ நீங்கள் வேற பாட்டில் நினச்சிடாதீங்க, இது வந்து எண்ணெய் திறக்கிற பாட்டில். இந்த அண்ணாச்சி கடை, முக்கு கடை, பொட்டி கடை, சூப்பர் மார்க்கெட்டு, அக்கா கடை, இந்த போகிற போக்கில் வாங்கிக்கலாம், வரும்போது பார்த்துக்கலாம், வரும்போது வாங்கிக்கலாம் அப்படின்னு இந்த மளிகை கடைகளில் மருந்து, மல்லிகை, மாத்திரை இதில் ஸ்டாக்ஸை ரீப்ளேஸ் பண்ண வேண்டிய தருணம். அதே மாதிரி நம்ம எதிர்பார்க்குற பிராண்டட் ஐட்டமே நமக்கு கிடைக்கும்னா பார்த்துக்கோங்களேன். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சகோதர சகோதரிகள்கிட்ட ஒரு அதிர்வு, அண்ணா, தம்பி, அக்கா, தங்கச்சி அப்படின்னு இந்த எண்ணா எக்கான்னாலே நமக்கு ஒரு புதுக்குளம் வந்துடும். ச்சே, யாரோ ஒருத்தர் நம்மளை அண்ணன்னு கூப்பிடுறாங்களே, யாரோ ஒருத்தரை நம்ம அக்கான்னு கூப்பிடுறோமே, இந்த சகோதர உறவு அப்படிங்கிறது பலமடைய வேண்டிய ஒரு தருணம். அதே மாதிரி எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஒரு தடைக்கு பிறகு நீங்கள் ஆசைப்படுற காரியங்கள் பெரிய அளவுக்கு ஜெயமாகும்.
இந்த தூக்கம் பாருங்க, கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகி டிஸ்டர்ப் ஆகி தடைப்பட்டு தடைப்பட்டு தான் வரும். இருந்தாலும் சார் பதினொன்று ஆச்சு சார், சார் பதினொன்றரை ஆச்சு சார், பன்னெண்டு ஆச்சு சார், தூக்கம் லேட்டாச்சு சார் அப்படின்னு இந்த தூக்கம் வரலை, அப்பப்போ நடுவில் முழிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிற தருணங்கள் நீ சிம்மராசி நேயர்களுக்காக ரா பொழுது ரா கோழி அப்படிங்கிறதெல்லாம் கூவும் அப்படின்னா பார்த்துக்கோங்க. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த அயன் பண்ண கொடுத்தது, இந்த துவைக்க போட்டது, அச்சோ இந்த ட்ரெஸ் இல்லையே, அந்த ட்ரெஸ் இல்லையே, இதை சரி பார்க்கணுமே, அதை சரி பார்க்கணுமே, இந்த ட்ரெஸ்ஸு ஈரமா காயலையா, ஏன் லேட்டாக துவைச்சோமா, இல்லை இந்த வஸ்திரம் வரலையே, நமக்கு பிடித்தமான வஸ்திரமா அப்படின்னு கேட்டு பார்த்து அளந்து போட வேண்டிய தருணங்கள். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். குடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். சொன்ன வார்த்தையை காப்பாத்திடுவீங்க. எடுத்த காரியத்தை முடிச்சே தீரணும் அப்படிங்கிற முனைப்பு ஜாஸ்தி இருக்கும். இந்த வாதம் வாதம் விவாதம் இல்லைங்க, வாதம் வாதம். ஜோதிடத்துல நமக்கு தீர்வு உண்டு, எல்லாத்துக்கும் ஒரு விடை உண்டு. ஆனா புடிவாதத்துக்கு மட்டும் மருந்து கிடையாது. அப்ப டாக்டர் கிட்ட போய் புடிவாதத்துக்கு மருந்து கொடுங்கன்னு கேட்க முடியுமா? கன்னிராசி நேயர்களே, உங்க பிடிவாதத்தை மட்டும் இன்னைக்கு குறைச்சிக்கிட்டீங்கன்னா நிறைய காரியங்கள் ஜெயமாகும். அதே மாதிரி இருந்த இடத்துல இருந்தே காரியம் சாதிக்கிறது, ஃபோன்லேயே பேசி முடிக்கிறது, ஆன்லைன் கான்ஃபரன்ஸ்லேயே முடிச்சிடுறது, இதுக்கு எதுக்கு நேரில் போகணும், இதுக்கு எதுக்கு செலவு பண்ணணும், உக்காந்த இடத்துல இருந்தே காரியங்கள் சாதிச்சிடலாம் அப்படிங்கிற தருணங்கள் பெரிய அளவுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த வாஷிங் சோடா, வாஷிங் பவுட்ரு, அப்புறம் இந்த அயன் பண்ணுற சொக்கா, அயன் பண்ணாத சொக்கா, காய வச்சிடலாமா, சீக்கிரம் உணர்த்திடலாமா அப்படின்னு இந்த ஸ்டீம் அயனிங்காக அப்புறமேல் உலர்த்தி போட வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கல்வி, கேள்வி, வித்தை, ஞானம், அறிவு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். கலர்னா கலர் அப்படி ஒரு இன்னைக்கு ஸ்பிளாஷியான colour, dark blue, dark red, dark green, dark brown, திக்கா கலர்ஃபுல்லான லைஃப் சார் அப்படின்னு சொல்கிற தருணங்கள். அதே மாதிரி உங்கள் வண்டி ஏறினா வாகனம் இறங்காமல் ரவுண்ட் அடிக்க வேண்டிய ஒரு நாள் கொஞ்சம் போயிட்டு தான் இருக்கும். அப்புறம் வேலைன்னு இருக்குல்ல, வேலைன்னு வந்துட்டா வேற நம்ம வெள்ளைக்காரங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்போம், கவனமாக இருப்போம், எல்லாத்தையும் பார்த்து பார்த்து கண்ணில் விளக்கெண்ணை விட்டுட்டு செய்ய வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. பிள்ளைகள்கிட்ட நல்ல அந்யூன்யங்களை கண்கூடா பார்க்க முடியும். குழந்தைகள் விதத்துல நல்ல நம்பிக்கை, அவருடைய எதிர்காலத்தை பற்றின நல்ல புரிதல் பெரிய அளவுக்கு இன்னைக்கு ரேஞ்சான ட்ரெஸ் அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். ஒரு ரேஞ்சான ஆள் தான் பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரை, சார் மறந்துட்டேன் மறந்துட்டேன், அச்சோ ஞாபகம் மறதி, இதை விட்டுட்டேன் விட்டுட்டேன், அச்சோ அதை பிடிக்க விட்டுட்டேன் பிடிக்க விட்டுட்டேன் அப்படின்னு இந்த விட்டுட்டேன் மறந்துட்டேன், இந்த வரலை தரலை அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். சின்ன ஏமாற்றம் அப்படிங்கிறது மாலை நேரத்தில் இருக்கும். சார் ஏமாற்றம்னு சொல்லிட்டீங்களே, சின்ன ஏமாற்றமாக தான் இருக்கும். சந்திரன் உங்கள் ராசியில் அடி எடுத்து வைக்கிற வரைக்குமே இப்படி சின்ன ஏமாற்றம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத விருச்சிகராசி நேயர்கள் சொல்லணும். இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளதும்பாங்க. என்னன்னா ஹிடன் காஸ்ட், மறைச்சுதான் மறைஞ்சுதான் சந்திரனே மறைஞ்சு நிற்கிறாருங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது.
அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தன ஆதாயம், amount has been credited. Sir நிஜமாவா சார், பணம் வந்துருமா சார், கேட்டிருக்கேன் சார். இந்த பில்ஸு, ரீஇம்பர்ஸ்மெண்ட்ஸு கிளைம் பண்ணுறது, அப்புறம் நமக்கு வர வேண்டிய பணத்தை கேட்டு வாங்குறது, குடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்க வேண்டிய தருணங்கள், அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள் மகிழ்ச்சியை அடிக்க வேண்டிய தருணங்கள், இந்த இயர்ஃபோனு, ஹெட்ஃபோனு, சார்ஜரு, அப்புறமேலு பவர் பேங்க்கு, பா இதெல்லாம் கொஞ்சம் இன்னைக்கு தான் கொஞ்சம் மக்கள் இல்லாமல் நல்லா பண்ணுதுப்பா. இந்த கிரைண்டரில் வர சத்தம் இன்னைக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னா பார்த்துக்கங்களேன். அப்போ மிக்சிங்கிறது மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். இன்னொன்று, ஒன்றே ஒன்று, இந்த பழி வாங்கி நம்ம என்ன பண்ண போகிறோம், யாருக்கிட்ட குறை பேசி நம்ம என்னத்தை காண போகிறோம், அச்சோ நம்ம அப்செட் ஆகிட்டோமே, டிசப்பாயிண்ட் ஆகிட்டோமே அப்படிங்கிறதெல்லாம் இந்த உறவுகளின் அடிப்படையில் வேண்டாம். யாரை பற்றியும் அவதூறு பேசாமல் இருந்தாலே இன்னைக்கு தனுசு ராசிக்கு நூற்றுக்கு எண்பத்தைந்து மதிப்பெண்கள் கிடைச்சிரும். அவதூறு பேசுனீங்கன்னா பாதி மார்க்குக்கு வந்துடும். அப்புறம் அவங்களே உங்ககிட்ட ஃபோன் அடிச்சு என்னப்பா என்னை பற்றி ஏதோ சொன்னியாமே அப்படின்ட்டுருவாங்க. இருட்டிற்கும் பார்க்கிற விழி உண்டு, செவு சுவற்றிற்கும் கேட்கும் திறன் உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேரம் சின்ன சின்ன லாபங்கள், சின்ன சின்ன ஆசைகள் நிறைவேறும். டென்ஷன், படபடப்பு, லாஸ்ட் மினிட் சப்மிஷன், சுச்சோ சார் டேட்டை மறந்துட்டேன் சார், பாருங்க ஃபங்க்ஷனை மறந்துட்டேன், பத்திரிக்கை வச்சுட்டு போயிருக்காங்க, அடடோ இவங்க வேற சொன்னாங்களே அப்படின்னு கொஞ்சம் அவசரப்பட வேண்டிய தருணங்கள். அடடோ ஆமா பதட்டம் பதட்டம் அப்படின்னு பதட்டம் அடைய வேண்டிய தருணங்கள் இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்காக. டென்ஷன், ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை, டென்ஷன் டென்ஷன் மென்ஷன் பண்ண முடியாத டென்ஷன், இந்த லாஸ்ட் மினிட் ரஷ் அப்படிங்கிறது. சார் அப்லோட் ஆக மாட்டேங்குது சார், ஒய்ஃபை கனெக்ஷன் சரியில்லை சார், டேட்டா தீரப்போகுது சார், இந்த டேட்டா தீர்ந்ததுனாலே உடனே உடனே மெசேஜ் அனுப்புகிறாங்க, இது என்ன கால்குலேஷன்னே புரிய மாட்டேங்குது சார், டூ ஜிபிங்கிறாங்க, த்ரீ ஜிபிங்கிறாங்க, டெரா பைட்டுங்கிறாங்க, ஜிகா பைட்டுங்கிறாங்க, மொத்தத்தில் நம்ம வாழ்க்கையை பைட் பண்ணிடுறாங்க அப்படிங்கிற புலம்பல் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். சின்ன புலம்பலாக தான் இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் குறுக்கு வழிகள் வேண்டவே வேண்டாம். ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக பேசிட்டு போகலாம். என்ன வேணும், என்ன வேணாம், அது என்ன தேவை, என்ன தேவையில்லை, வருமா வராதா, போகுமா போகாதா, விடுமா விடாதா, இதை தெளிவாக கேட்டுட்டு போயிடலாம். அதே மாதிரி கிராஸ் கட்ஸ் வேண்டாம், ஷார்ட் கட்ஸ் வேண்டாம், குறுக்கு வழிகள் வேண்டாம், man hours planning, budgeting, costing, estimation. அட சாமி தப்புனா தப்புன்னு சொல்லி போடுவோமே, இது எதுக்கு நம்ம மறைக்கணும்? ஆமையா தெரியாமல் குத்தம் பண்ணிட்டேங்க ஐயா, I am sorry, please sorry, excuse me, thank you. இந்த மேஜிக்கல் வேர்ட்ஸ் பயன் உங்களுக்கு பயன் தர வேண்டிய அமைப்புங்கிறது உண்டு. பணிவு அப்படிங்கிறத கையில் எடுத்துக்கோங்க. எக்ஸ்கியூஸ்மிங்கிற வார்த்தையை நிறைய இடத்துல பயன்படுத்துங்க. மே ரெக்வஸ்ட் யூன்னு கேளுங்க, தப்பு கிடையாது. இந்த பணிவு அப்படிங்கிறது உங்களுக்கு ஜெயிக்க வைக்கும். இந்த தனியாய் வந்தோம் துணிவு தான் அப்படின்னா மாட்டிப்பீங்க. இன்னைக்கு துணிவெல்லாம் வேண்டாம், பணிவுங்கிறது உங்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கண்டிஷன் கண்டிஷன் என்ன கண்டிஷன், நமக்கே கண்டிஷன் போடுறாங்க. நம்ம எப்பேற்பட்டாலும் நமக்கு போய் கண்டிஷன் போடுறாங்க அப்படின்னா இந்த கூட்டத்தோட கோவிந்தா போடுறதுங்கிறது நல்லது. நான் தனி தவளே, நான் தனியாக நின்று கேட்பேன், நான் தட்டி கேட்பேன், நான் எதிர்த்து பேசுவேன்னா சத்தியமாக சொல்கிறேன் மாட்டினீங்கன்னு அர்த்தம். உங்களை நோட் பண்ணிடுவாங்க.
உங்களை கிண்டல் பண்ணுவாங்க, உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்காது, உங்களுக்கான தரம் அப்படிங்கிறது குறைஞ்சிடும். சண்டை சச்சரவெல்லாம் காத்துக்கிட்டு இருப்பாங்க. Don't pluck words from my mouth அப்படின்னு தான் நீங்கள் எஸ்கேப் ஆகணும். பத்தோட ஒன்று பதினொன்று, அத்தோட ஒன்று இதுவும் ஒன்று, இதோட நானும் ஒன்று அப்படின்னீங்கன்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்கு. அதே மாதிரி கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும், தடைகள் இருக்கும், சின்ன சின்ன உடல் உபத்திரியங்கள், தொந்தரவுகள், தொண்டை வறண்டு போறக்கூடிய தருணங்கள், இந்த ஜில்லுன்னு ஜிகர்ந்துண்டாலாம் எடுத்துட்டீங்கன்னா காது மூக்கு தொண்டை இன்னைக்கு பாதிச்சிடும். தும்மு தும்முன்னு அச்சு அச்சுன்னு தும்முறது, எக்ஸ்கியூஸ் மீ சொல்றது, தும்மிட்டு இடைஞ்சல்கள், உங்களுக்கு உதவி பண்றதுக்கு இன்னைக்கு ஆள் இருக்காதுங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய ஒரு பலன். அப்ப தன் கையே தனக்கு உதவி, தன் வாயே தனக்கு உதவி அப்படின்னு நீங்களே உங்களை பண்ணிக்கணும். கொஞ்சம் மறைஞ்சு நிற்கிறதே ரொம்ப நல்லது. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடனழைத்து கொண்டு விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.